தமிழக மக்களுடைய, குறிப்பாக தமிழ் பெண்களுடைய தாலி காக்கப்பட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய இன்னுயிரை ஈந்த மரியாதைக்குரிய ஐயா சசி பெருமாள் அவருடைய 9ஆம் ஆண்டு நினைவேந்தல் கூட்டத்திற்கு கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய உலகத் தமிழர் பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா பழ நெடுமாறன் அவர்களே, அல்ல அன்பு பாலம் அவர்களே, தோழர் வசீகரன் அவர்களே, TSS மணி அவர்களே, கூடியிருக்கக்கூடிய மாணவ மாணவி சகோதர சகோதரிகளே, அனைத்து தீமைகளுக்கும் தாய் மது என்று சொன்னார் நபிகள் நாயகம் அவர்கள். இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா தீமைகளுக்குமான அடிப்படை மது தான். இன்னைக்கு சென்னை மாநகரோட கமிஷனராக வந்திருக்கக்கூடியவர் அருள் ஒரு அறிவிப்பை தரார். என்னன்னா, தொடர்ந்து கொலைகள் அதிகமாகிட்டு இருக்கு, அதனால் காவல்துறை என்ன செய்யணும்னா டெய்லி வந்து ரவுண்ட்ஸ் போகணும். ஒரு நாளைக்கு 3 வாட்டி ரவுண்ட்ஸ் போகணும். அந்த பொதுமக்கள்லாம் காவலர்களை பார்க்கிற மாதிரி ரவுண்ட்ஸ் போகணும். சும்மா வந்து அப்படியே ஒரு மூத்திர சந்துக்குள்ளேயே போயிட்டு கலெக்ஷன் மட்டும் பார்க்கக்கூடாது. பொதுமக்கள் பார்க்க மாதிரி இங்கே ரவுண்ட்ஸ் போகணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறார். கடை வீதிகளில் செயின் ஸ்நாச்சிங் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி கடைக்குற பெண்களோட அந்த துப்பட்டாவெல்லாம் போட்டு பெண் காவலர்களை பின் குத்தி விடுறதெல்லாம் பார்க்குறோம். ஆக இப்படி நடக்கக்கூடிய எல்லா தீமைகளுக்கும் பின்புலமாக இருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அது மதுதான். நல்ல மனநிலை இருக்கிறவன் செயின் ஸ்நாச்சிங் பண்ண மாட்டான். நல்ல மனநிலை இருக்கிறவன் கத்தி எடுத்து சக மனிதனை கொல்ல மாட்டான். நல்ல மனநிலையில் இருக்கக்கூடியவன் ஒரு பெண்ணை பாலியல் வல்லுணர்வு செய்ய மாட்டான். நல்ல மனநிலையில் இருக்கக்கூடியவர் யாருமே இது தவறு என்று சொல்லக்கூடிய எந்த தீமையிலிருந்தும் ஈடுபட மாட்டான். அதனால தான் தப்பு செய்கிற அத்தனை பேரும் தப்பு செய்கிற மாதிரி ஒரு குவார்டரே ஒரு ஹாஃபோ அடிச்சுட்டு தான் செய்வோம். அதனால் தான் நபிகள் நாயகம் சொன்னார்கள், எல்லா தீமைகளுக்குமான தாயாக இருப்பது மது என்று சொல்லி. வள்ளுவர் சொல்கிறார், ஒரு நாடுனா என்ன அப்படின்னும் பொழுது ஒரு பசியும் ஒவ்வா பிணியும் செருப்பகையும் சேராது இருப்பது நாடு என்றார். ஒரு நாட்டுக்கான அடிப்படை தகுதி என்பது அந்த நாட்டில் பசி இருக்கக்கூடாது, அந்த நாட்டில் பிணி இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, அந்த நாட்டில் பகை இருக்கக்கூடாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக எந்த நாட்டில் சரக்கு அதிகமாக இருக்கும் அந்த நாட்டில் பஞ்சம் தலைவிரித்தாடும். எந்த நாட்டில் சாராயம் பெருக்கெடுத்து ஓடுதோ அந்த நாட்டில் பகை இருக்கும். இன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லா கொலைகளுக்குமான காரணம் அந்த பகையாக தான் இருக்கு. எல்லா நோய்களுக்குமான காரணமாக இன்னைக்கு மதுதான். ஆக ஒரு நாட்டுடைய அடிப்படை என்பது இந்த நாட்டுடைய குடிமக்கள் தான் அப்படின்னு சொல்ல முடியும். இன்னைக்கு வந்து வெளிநாடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 குழந்தை பெற்றுக்கணுன்றான். ஏன்னா அந்த ஹியூமன் ரிசோர்ஸ் என்பது ஒரு நாட்டுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லி உலக நாடுகள் சொல்லுது. ஆனால் நம்ம நாட்டில் என்ன நடக்குதுன்னா, இங்கே ஏற்கனவே நல்ல ஹியூமன் ரிசோர்ஸ் இருக்கு, அதை எல்லாத்தையும் நம்ம சரக்கை ஊற்றி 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 அவனை வந்து ஒரு நடைப்பிணமா மாற்றிட்டு இருக்கோம். நம்ம பரவலாக பேசுவோம், தமிழரோட வேலை தமிழர்களுக்கு, இங்கே வந்து வடமாநில தொழிலாளர்கள்லாம் வந்து உள்ளே பூந்துடுறான் அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்ந்து பேசுகிறோம். ஆனால் துரதிருஷ்டவச நிலைமை என்னன்னா, அமைச்சர் சொல்றார், இப்போ தோழர் சொன்னார் குடிகாரன் அப்படின்னார். குடிகாரன் இனிமேல் சொல்லக்கூடாது, சொன்னீங்கன்னா உங்க மேலே குண்டா சொல்லணும். அமைச்சர் மீடியாவில் உட்காந்து சொல்றார், குடிகாரர்களை பார்த்து நீ குடிகாரர்கள் போது எனக்கு அப்படியே கோபம் வருது, அவர்கள் குடிகாரர்கள் அல்ல அப்படின்றார். ரேஷன் கடையில் பாமாயில் கிடைக்கல 3 மாசமா, ரேஷன் கடையில் தோரம் பருப்பு 3 மாசமா போடலை, ஆனா வாங்கக்கூடிய குவார்டர்ல கட்டிங் மிச்சம் ஆயிடுது, அதனால குவார்டருக்கு பதில் நம்ம கட்டிங் கொண்டு வரலாம்னு சொல்லி ஒரு அமைச்சர் ஆலோசனை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆக இந்த அரசனுடைய இந்த நிலைமை எப்படி இருக்கு பாருங்கன்றதுக்காக இந்த விஷயங்களை சொல்றேன். தோழர் அழகா குறிப்பிட்டாங்க, திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படையா இருப்பது 2 தலைவர்கள், ஒன்னு பெரியார், இன்னொன்னு அண்ணா. அண்ணாவை குறித்து சொன்னார்கள். அண்ணாவோட போய் சொல்றாங்க, நிறைய வருமானம் வருங்க அப்படின்னு. அண்ணா அந்த வருமானம் எனக்கு தேவையில்லைன்றார். அந்த வருமானத்தை குறித்து சொல்லும் பொழுது, குஷ்டரோகிகளோட கையில இருக்கிற வெண்ணெய் இருக்குல்ல, குஷ்டரோகியோட கையில இருக்கிற வெண்ணெய் தான் மதுவால் வரக்கூடிய வருமானம்ன்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட் 1 லட்சம் கோடின்னு சொன்னா, அரசுக்கு மதுவின் மூலமாக வரக்கூடிய வருமானம் மட்டுமே 50,000 கோடின்றான். ஆக இந்த அரசு குஷ்டரோகி கையில இருக்கிற வெண்ணெய் எடுத்துட்டு தான் இங்க நலத்திட்டங்கள்ன்ற பேர்ல பெண்களுக்கு இலவச பேருந்துகளை விடுவதும், பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பதும் எல்லாம். இது 1000 ரூபாய் கொடுப்பதும் இலவச பேருந்து தரதும் உங்க மீதான நல்ல ஒரு ஒப்பீனியன் எல்லாம் கிடையாது, பெண்களை எம்பவர் பண்ணணுன்றதுக்காகலாம் கிடையாது. உங்களோட தாலி அறுத்து தான் இந்த அரசு உங்களுக்கு இலவச பேருந்துகளை விட்டுட்டு இருக்கு. உங்களோட தாலியை அறுத்து தான் உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கு. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில ஒரு சம்பவம் நடந்தது. சுமார் 65 நபர்கள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டார்கள். கொலைதான் அது, அது மரணமெல்லாம் இல்லை. 69. இந்த தகவல் கூட என்ன நமக்கு தெரியல. ஏன்னா வந்து அரசு தான் 69 சொல்லுது, ஆனா அதையும் மீறி நூற்றுக்கணக்கான இருக்கலாம்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த 69 கொலைகள் நடந்த உடனே எப்படி அந்த 69 கொலைகள் அரசின் மீது பழி விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக உடனே ஓடி போய் 10 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா கொடுத்து அந்த பிரச்சனையை மூட பார்க்கலாம். ஆனா அரசு காய்ச்சற சாராயத்தால குடித்து சராசரியா ஒரு நாளைக்கு 20 பேர் தமிழ்நாட்டில் சாவறதா ஒரு கணக்கு.
அது 69 பேர் செத்த அவர்களுக்கு இந்த அரசு 10 லட்சம் தருது. இந்த 20 பேர் சாவறான இவருக்கான நிதி எங்க போகுதுன்னா அந்த நிதி தான் நமக்கு வந்துட்டு இருக்கு. இலவச பேருந்து மூலமாக, 1000 ரூபாய் வங்கியில போறது மூலமாக. ஆக இந்த பெண்களுடைய தாலியை அறுத்து தான் நமக்கு இந்த நலத்திட்டங்கள் வேணுமா என்பதை குறித்து நாம் எல்லாரும் ஒரு நிமிடம் நினைத்து பார்க்கணும் தோழர்கள். சசி பெருமாள் எந்த தலைவிதியும் இல்லை. சசி பெருமாள் குடிப்பவர் கிடையாது. அவரை குடிகாரன் காலில் போய் விழுவதற்கு அவருக்கு அவசியம் கிடையாது. ஆனா ஏன் அதை செய்தார்? இந்த தமிழ்நாட்டு பெண்களுடைய தாலியை காப்பாற்றணுன்றதான் செஞ்சார்.
மேம் ஃபோன் தாங்க.
அண்ணா பெரியார் வந்து காங்கிரஸ் கட்சிகளோடு இணைந்த பொழுது 1919 நினைக்கிறேன், காந்தி வந்து கல்லுக்கு எதிரான போராட்டத்தை தூங்குறார்.
அமௌண்ட் வரலையா?
மதுவுக்கு எதிரான போராட்டத்தை தூங்கும் பொழுது நாடு முழுவதும் போராட்டம் நடக்குது. ஒரு கட்டத்தை காங்கிரஸ் கட்சிக்காரர் அந்த போராட்டத்தை விட்டுடலாம், பிரச்சனை வளருது. அப்ப அந்த போராட்டத்தை விட்டுடலாம்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி நினைக்கும் பொழுது பெரியார் காந்தியாட்ட போய் சொல்றாங்க, பிரச்சனை வேற மாதிரி போகுது, நீங்க இந்த போராட்டத்தை கைவிடுங்கன்னும் பொழுதுதான் காந்தி சொன்ன விஷயம், அந்த போராட்டம் என்பது என் கையில இல்லை. போராட்டம் துவங்கியது நான் இருக்கலாம், ஆனால் அந்த போராட்டம் என்பது என் கையில இல்லை. அந்த போராட்டம் என்பது தமிழ்நாட்டில் ஈரோடுன்ற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய நாகம்மாயும் கண்ணம்மாளுடைய கையில இருக்குன்னு சொன்னார். அதை தான் ஐயா பழனி நெடுமாறன் குறிப்பிட்டார். இந்த போராட்டம் வெற்றி பெறும் சொன்னால் அது பெண்களால் நடக்கணும். பெண்கள் எடுக்கக்கூடிய போராட்டங்களால் தான் இந்த மதுவுக்கு எதிரான ஒரு நிரந்தர தீர்வு நமக்கு கிடைக்கும் தோழர்களே. ஆக இங்கு நிறைய தோழர்கள் வந்திருக்கீங்க, பெண் சகோதரிகள் வந்திருக்கிறீங்க. தொடர்ந்து இதை குறித்து பிரச்சாரங்களை முன்னெடுங்க. ஆண்டுக்கு ஒரு முறை இது மாதிரி நம்ம கூடி ஐயாவிற்கு புகழஞ்சலி செலுத்துவதால் எந்த ஒரு மாறுதலும் நடந்துடாது. ஆண்டுக்கு 2 முறையோ அவர் பிறந்த நாள் இறந்த நாளின் பொழுது மட்டும் நாம் கூடுவதால் எந்த ஒரு மாற்றம் இங்கு நடந்துடாது. தொடர்ந்து இந்த மதுவுக்கு எதிராக, மதுவால் ஏற்படக்கூடிய தீமைகளுக்கு எதிராக தொடர்ந்து இந்த மக்களை பேசும். இன்னைக்கு தோழர் சொன்னாங்க, சோசியல் ட்ரிங்க், அப்பா குடிச்சா பையன் குடிச்சா அப்பா கண்டிக்கிறானான்னு கேட்டார். எப்படி கண்டிப்பா? ரெண்டு பேரும் சேர்ந்துல குடிக்கிறான், ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கலாம். கள்ளக்குறிச்சியில் ஒரு அம்மா சொல்லுது, அது என்ன வாட்டர், வயிற்றுவலி வந்து ஒரு ட்ரிங்க் குடிப்போம், ஓம வாட்டர் நினைச்சு கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டாங்களாம். அப்ப எப்படி இருக்கு பாருங்க, இந்த சமூகமே ஒரு குடிகார சமூகமா மாறிடுச்சு. குடி என்பது ஒரு தப்பு, குடி என்பது ஒரு கேவலமான ஒரு விஷயம். அந்த நிலையை மாறி சாராயம் குடிக்கல ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க, சாராயம் தானே அப்படின்ற ஒரு நிலைமைக்கு இந்த தமிழ் சமூகத்தை தள்ளியதின் விளைவு எண்ணி வைத்துக் கொள்ளுங்க. நீங்க வந்து நிறைய வந்து ஃபெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் உருவாயிடுச்சு.
இயற்கையான கர்ப்பம் தரிக்க முடியல. ஹெச் ராஜா தான் சொல்றாரு, தமிழர்களாம் ஆம்பளை இல்லைன்றார் ஹெச் ராஜா. அவர் அந்த அடிப்படையில் சொன்னார். ஆண் பெண் ஆண்மையை அற்றவர்களாக தமிழர்கள் அதிகமாயிட்டு இருக்காங்கன்ற அவர் சொன்னது வேற டோன்ல இருக்கலாம். ஆனால் மது நீங்க குடிச்சீங்கன்னு சொன்னா முதல்ல பாதிப்பு என்ன? நம்ம குடிச்சோன்னே என்ன நடக்கும்? மயக்கம் வரும், தள்ளாடுவோம், என்ன பேசுறது தெரியாது. இதெல்லாம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உடனடியாக அது சிறுமூளையை பாதிக்குது. நீண்ட காலமாக நம்மளுடைய கல்லீரல், நம்மளுடைய மண்ணீரல், எப்படி நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளையும் அது பாதித்து கடைசியில் பார்க்க ஆம்பளையா இருப்பான், பார்க்க ஆம்பளையா இருப்பான், ஆனால் அவன் ஒரு ஹாலோ மேன், அவ்வளோதான். அவனால் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதான் நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் சிங்கிள் பேரண்ட்டுகள் அதிகமாயிட்டு இருக்காங்க. நாளுக்கு நாள் பெண்கள் மட்டுமே குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு நிலை அதிகமாயிட்டு இருக்கு. சமீப காலமாக திருமணம் செய்து கொள்வதில் பெண்களுக்கு வந்து ரொம்ப யோசனை இருக்குன்ற ஒரு ஆய்வு. கல்யாணம் பண்ணிக்கணுமா, எதுக்கு எனக்கு கல்யாணம், இவன் குடிகார பயலா இருக்கான், இவனை கட்டிக்கிட்டு இவனையும் நான் தான் சுமக்கணும், அதுதான் இவன் இல்லாம நான் சுமந்துட்டு போறேன் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு பெண்களை இந்த மது தள்ளிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான ஒரு நாட்டுக்கு அழகல்ல. நீங்க இவ்வளவு நாளா நம்ம மது விலக்கை கேட்கும் போது இந்த அரசு சொல்லிட்டு இருந்தது என்னன்னா, மது விலக்கை கொண்டு வந்தால் கள்ளச்சாராயம் பெருகிடும் சொன்ன காரணங்கள் அது எவ்வளவு பொய்யான காரணங்கள் என்பது கள்ளக்குறிச்சி நம்ம கண்ணை எதிர்காட்டிடுச்சு. தமிழகம் முழுவதும் மது ஓடினாலும் கூட கள்ளச்சாராயம் என்பது கட்டுப்படுத்த முடியல. இது முழுமையான அரசின் தோல்வி என்பதை அந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் நமக்கு வெளிக்கிடுச்சு. ஆக மதுவை ஒழித்தால் கள்ளச்சாராயம் வந்துடும் என்ற போலியான பிம்பத்தை இனியும் அந்த அரசு சொல்லி ஏமாற்றக்கூடாது. இங்க பேசக்கூடிய விஷயங்கள் இங்க உட்கார்ந்து கொண்டு இருக்கிறவர்கள்லாம் தங்களுக்காக செய்யல, நமக்கு எல்லாம் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்தை இதிலிருந்து காப்பாற்றும். நம்ம சொல்றோம், தமிழ் என்ற ஒரு இனம் உண்டு, அவனுக்கும் சொல்லி தனி குணம் உண்டு, தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொன்னா நிலைமை என்ன? ஆந்திராவுக்கு போனால் தெருவில் தண்ணி அடிச்சு ஜட்டியோடலாம் இவனை படுத்துட்டு இல்லை. நான் தொடர்ந்து ஆந்திராவுக்கு போவேன், கர்நாடகாவெல்லாம் போவேன். எந்த ஆந்திராலையும் எந்த தெலுங்கனும் ஜட்டியோடலாம் ரோட்ல படுத்துட்டு இல்லை. எந்த கன்னடனும் கர்நாடகாவில் லுங்கி அவுத்து போட்டு சாக்கடையில் விழுந்து இல்லை. ஆனால் துரதிருஷ்டவசமா தமிழ்நாட்டில் தான் மூளைக்கு மூளை சுயமரியாதை பத்தி பேசுறோம். சுயமரியாதை பத்தி பேசிக்கிட்டு சுயமரியாதை அற்றவர்களாக தங்களோட உடம்புல உடை இருக்கா என்பது கூட தெரியாம கேவலமா நாய்களோட, பன்னிகளோட, எருமைகளோட உழந்துட்டு இருக்கான் தமிழர். ஆக அன்பானவர்களே, இது தமிழ் சமூகத்தின் மீது ஏதோ மது என்பது ஒரு சமூக தீமை என்பது மட்டும் அல்ல, இது தமிழ் சமூகத்தின் மீது தொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆல்கஹால் வார், இது மது போர். இது இந்த போருக்கு எதிராக தமிழ் சமூகம் ஒன்றிணைய வேண்டும். இந்த மதுவுக்கு எதிராக தொடர்ந்து நாம் பேச வேண்டும். இந்த அரசுக்கு அழுத்தம் தர வேண்டும். வாய்ப்பளித்த தோழர் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.